இயேசு சொன்னார் ரெண்டு வார்த்தை, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள். கிறிஸ்தவங்களே வாருங்கன்னு சொல்லலை, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நிம்மதி தருவேன், திருப்தி தருவேன், சமாதானம் தருவேன் என்று சொன்னதோட சொன்னார், என்னிடத்துல வருகிற ஒருவனையும் ஒருத்தியையும் புறம்பே தள்ளுவதில்லை. இந்த உலகத்தில் யாராவது இப்படி சொன்னது உண்டா? எதுக்கு கூப்பிட்டாலும் இன்னும் படிச்சிருக்கணும், உனக்கு இன்னும் தகுதி இருக்கணும், இவ்வளவு காரியம் இருக்கணும் என்று பல நிபந்தனைகளை சொல்லி தான் இன்றைக்கு அழைப்பு கொடுப்பாங்க. அதுபோல் ஒரே ஒருத்தர் தான் சொல்கிறாரு, யாவரும் வாருங்கள், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே யாவரும் வாருங்கள். உங்கள் பேர் எதுவாக இருக்கட்டும், உங்கள் பேக்ரவுண்டு எதுவாக இருக்கட்டும், இயேசு சொல்கிறார், என்னிடத்துல வா, நான் உனக்கு நிம்மதி தருகிறேன், வெற்றி உள்ள வாழ்க்கை தருகிறேன், விடுதலை உள்ள வாழ்க்கை தருகிறேன், திருப்தி தருகிறேன், சமாதானம் தருகிறேன் என்று அழைக்கிற ஒரே ஒருவர். பிறந்தது மாத்திரம் இல்லை, வாழ்ந்தது மாத்திரமல்ல, ஒரு பாவமும் செய்யாமல் வாழ்ந்தது மாத்திரம் இல்லை, கிருபாதார பலியாக தேவ ஆட்டுக்குட்டியாக இயேசு எனக்காக உங்களுக்காக சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக மரித்து, அதோட ஒரு சரித்திரம் முடியல, அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் உயிரோடு இருக்கிறார், என்றும் உயிரோடு இருப்பார். அந்த இயேசுவை நோக்கி யாரானாலும், படித்தவங்களோ படியாதவங்களோ, ஏழையோ பணக்காரரோ, யாராக இருந்தா ஆண்களோ பெண்களோ பெரியவங்களோ சின்ன பிள்ளைகளோ, உண்மையாக கூப்பிட்டு பாருங்க, இயேசுவை கூப்பிட்டு பாருங்க. அவர் ஒரு படத்தில் இல்லை, ஒரு கோயிலில் இல்லை, ஒரு சொரூபத்தில் இல்லை, அவர் எங்கும் இருக்கிறார். தேவன் ஆவியாக இருக்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்துல அந்த இயேசுவை உண்மையாக நீ கூப்பிட்டு பாருங்க, அவர் உங்களுக்கு பதில் கொடுக்கலன்னா கேளுங்க. உலகம் எங்கும் லட்சோப லட்ச கோடிக்கணக்கான சாட்சிகளை நான் பார்க்கிறோம். கடவுளே இல்லைங்க நாத்திகர்லேருந்து இயேசுவை நோக்கி கூப்பிட்ட லட்சோப லட்ச மக்கள் அந்த மெய் சமாதானத்தையும் நிம்மதியையும் பரிசுத்த வாழ்க்கையையும் அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அதனால் வந்த புதுசாக வந்த பிள்ளைகள், பெரியவர்கள் எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த இயேசுவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள், உங்கள் பாவத்தை எல்லாம் மன்னிப்பார். அவர் தான் மெய்யான பலி. வேறு பலி ஒன்றும் செலுத்த வேண்டியதில்லை. எந்த புண்ணியம், எந்த பாவ நிவாரண ப நிவாரணத்தை செய்ய வேண்டியதில்லை, பாவ நிவர்த்தி செய்ய வேண்டியதில்லை. இந்த இயேசுவன் உண்மையாக கூப்பிட்டா அவர் உள்ளத்தில் வந்துடுவார். அவர் வந்தாருன்னா உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாயிரும். அதனால தான் இயேசு சொல்லும் பொழுது சொல்கிறாரு, என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருக்கும்படிக்கு இந்த உலகத்தில் ஒளியாக வந்தேன். இந்த உலகத்தில் வந்தவர் மாத்திரம் இல்லைங்க, அவருங்க உள்ளத்திலே வந்துடுவார். கூப்பிட்டு பாருங்க. எத்தனை பேர் உண்மையாக இந்த இயேசுவை நான் கூப்பிட்டு என் வாழ்க்கை வெளி உள்ளம் வெளிச்சமாகணும், என் வாழ்க்கை வெளிச்சமாகணும், நானும் ஒரு பரிசுத்தமாக சன் வாழணும், பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், அவருடைய பலத்தினால இந்த இயேசு என் உள்ளத்தில் வரணும்னு சொன்னால் எல்லாரும் கண்களை மூடுங்க. அப்படிப்பட்டவங்க மாத்திரம் உங்கள் கையை மார்பில் வைத்து கொண்டு நான் சொல்லுகிற ஜெபத்தை சொல்லுங்கள். சிறு பிள்ளைகளானாலும் பெரியவங்களானாலும் உண்மையாக நான் சொல்ல சொல்ல என் பின்னால் என் திரும்ப சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள். விருப்பமானவர்களை கட்டாயம் இல்லை, இதை சொல்லி பாருங்க. உண்மையாக சொன்னால் உள்ளத்தில் வந்துடுவார். அவர் வந்துட்டா அருமையான உண்மையான ரட்சிப்பின் சந்தோஷம், அருமையான ஜாய் ஆஃப் சால்வேஷன், அந்த சந்தோஷம் வந்துடும். இதை அனுபவிச்சதுனால தான் நான் முழு நிச்சயத்தோடு சொல்கிறேன். இந்த இருபது வயசில், இப்போ எழுபத்தேழு வயசு நடக்குது, இருபது வயசில் இதே போல் இந்த எட்டரை மணி அளவில் தான் சென்னையில் நிம்மதி இல்லாமல், திருப்தி இல்லாமல், பாவத்தின் மேலே விடுந்து வெற்றி இல்லாமல், ஏன் தான் உலகத்தில் இருக்கிறோன்ற அர்த்தம் தெரியாமல் ஒரு வாலிபனாக இருபது வயசில் உண்மையாக இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். அவர் என் உள்ளத்தில் வந்தார். அல்ல நான் ஏங்கி கொண்டிருந்த அந்த திருப்தி சமாதானம் அன்றைக்கு வந்தது, இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் சந்தோஷம் அது டெம்பரரி, தற்காலிகமானது, அனித்தியமானது. அது பாவ சந்தோஷம் கூட தான். ஆனால் இயேசு கொடுக்கிற சமாதான சந்தோஷம் நித்தியமானது, நிரந்தரமானது. அந்த சந்தோஷத்தை அவர் தருவார். அப்படி விருப்பமானவங்க என்னோட சேர்ந்து இந்த ஜெபத்தை என் பின்னால் சொல்ல சொல்ல சொல்லுங்க. அன்புள்ள இயேசுவே, எனக்காக தெய்வம், நீர் மனுஷனாய் வந்து கிருபாதார பலியாக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தீர் என்று விசுவாசிக்கிறேன். இயேசுவே, என் பாவங்கள் எல்லாம் கிருபையா எனக்கு மன்னியும். ஏசப்பா, என் உள்ளத்துக்குள்ள வாரும் அப்பா. இந்த உலகத்தில் ஒளியாய் வந்தவர் என் உள்ளத்தில் ஒளியாய் வந்து என் இருளை வெளிச்சமாக்கும். சொல்லுங்க, என் இருளை வெளிச்சமாக்கும். இயேசுவே, என் ஆவி, என் ஆத்துமா, சரீரம் உமக்கே ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே.